போகிறதுன்னு தெரியாமல் அவங்களோட அப்பா வீட்டுக்கு தான் பார்த்தீங்கன்னா வந்திருக்கேன். அவங்களும் வாடா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உட்கார வச்சு பேசிட்டுருக்காங்க. இது மாதிரி சம்மந்தி ஃபோன் பண்ணியிருந்தாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே பார்த்தீங்கன்னா நம்ம சுந்தரத்துக்கு ரொம்பவுமே அதிர்ச்சியாக இருக்குது. என்னப்பா சொல்கிறீங்க, இது மாதிரி ஃபோன் பண்ணி என்ன சொன்னாங்கங்கிறாங்க. டேய் என்னடா எப்படி பயந்த மாதிரி கேட்குற, அது ஒன்றும் இல்லைடா, ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஃபோன் பண்ணியிருந்தாருங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடியா, என்னப்பா சொன்னாங்கங்கிறாங்க. இது மாதிரி அது ஒன்றும் இல்லைடா, என் மாப்பிள்ளை தான் எனக்கு எல்லாம், இது மாதிரி என் குடும்பத்தையும் அது மட்டும் இல்லாமல் என் கம்பெனியும் நல்லா பார்த்துக்கிறாரு, அவர் மட்டும் இல்லைன்னா ஒரு வேலையும் எங்களுக்கு புரியாது அப்படின்னு சொல்லி உன்னை பற்றி நல்லா சிலாயிச்சு நல்லா பெருமையாக பேசினாருங்கிறாங்க. அதை கேட்டு பார்த்தீங்கன்னா சுந்தரம் ஃபீல் பண்ணுறாங்க. சரி அப்பா பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவும் தான் டீ குடுறா அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. சரி இது மாதிரி இன்றைக்கி நைட்டு ம நம்ம மருமகளையும் பொண்ணையும் வர சொல்லிவிடு, இன்றைக்கி நைட்டு இங்கே டின்னர் சாப்பிட்டுட்டு காலைல போகலாம் அப்படிலாம் சொல்கிறாங்க. இல்லைம்மா அவங்க வரமாட்டாங்கங்கிறாங்க. அதை கேட்டு அதிர்ச்சியாக இருக்குது, ஏன்டா அப்படி சொல்கிறாங்கிறாங்க. அது ஒன்றும் இல்லை, இது மாதிரி குடும்பத்தோடு சேர்ந்து எல்லாம் வாரணாசி கோயிலுக்கு போயிருக்காங்கிறாங்க. என்ன குடும்பத்தோடு போயிருக்காங்கன்னு சொல்கிற, நீ ஏன் போகல அப்படிலாம் சொல்லி கேட்குறாங்க. இல்லைப்பா எனக்கு கொஞ்சம் ஒர்க்கு இருந்துச்சுங்கிறாங்க. என்னடா இது ஒர்க்கு அது இதுன்னு எப்போ தான் சொல்லிகிட்டே இருக்க, இந்த மாதிரி விஷயத்துலலாம் எல்லாம் சேர்ந்து சந்தோஷமாக போயிட்டு வர்றது இல்லையாங்கிறாங்க. பாரு உன் அம்மாவும் தான் இந்த மாதிரி வாரணாசி கோயிலுக்கு அங்கேயும் இங்கேயும் போகணும்னு ஆசைப்பட்றா, ஆனால் அவள் உடம்பு ரொம்ப சரியில்லை, அவள் கண்டிஷன் சரியில்லை, அதனால அவெல்லாம் போக வைக்காதுங்கிறாங்க. ஆமாண்டா அடுத்த வாட்டி போகிறதா இருந்தால் எல்லாம் சேர்ந்து போங்கங்கிறாங்க. சரிப்பா இந்த ஒரு வாரம் நான் இங்கே தான் இருக்க போகிறேன் அப்படிலாம் சொல்கிறாங்க. சரிடா சரிடா நீ இது மாதிரி எங்கள் கூட இருக்குன்னு சொன்னதே எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குங்கிறேன். சரிப்பா தலை வலிக்கிற மாதிரி இருக்குது, நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரூமை சாத்திட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே சுந்தரம் ஃபீல் பண்ணி அழுகுற மாதிரி பார்த்தீங்கன்னா அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னும் சரி இங்கே வீட்டில் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் இந்த ஜெய ஜெயாவும் சே என் பொண்ணோட லைஃப் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. அவங்க ஹஸ்பண்டும் ஏன் ஜெயா இது மாதிரி பவானிக்கு நீ தான் ஆறுதல் சொல்லணும், நீயே இப்படி அழுதுட்டு இருந்தா அவள் கஷ்டப்பட மாட்டாளாங்கிறாங்க. என்ன பண்ணுறது என்னால் முடியலையேங்க, என் பொண்ணோட லைஃபே போச்சேங்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா சக்தியும் அம்மா நீ எதுக்குமா கவலைப்படுற, ஏதோ அக்காவுக்கு ஏதோ கல்யாணமே ஆகாத பண்ணி நான் நினைக்கிறேன், இது மாதிரி அக்கா இதோட இனிமேல் சந்தோஷமாக இருக்க போகிறாங்கன்னா. அப்போ பொன்னி ஆமாம் இது மாதிரி நீங்கள் வேணால் பாருங்கள், இது மாதிரி அக்காவை இந்த விஷயத்துலேருந்து காப்பாற்றணும்னு சொல்லிட்டு தான் நான் இந்த மாதிரி பண்ணேன், இது மாதிரி அவங்க வை அவங்க லைஃப்பை சேவ் பண்ணணும்னு சொல்லிட்டு தான், இனிமே பாருங்கள் அக்காவோட லைஃப் நல்லாயிருக்கும், இந்த விஷயம் இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா இனியும் அக்காவுக்கு தான் பாதிப்பு அப்படிலாம் பார்த்தீங்கன்னா பொன்னியும் சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா சக்தியோட அப்பாவும் ஆமாம் பொன்னி மட்டும் கரெக்டான நேரத்தில் சொல்லி இந்த விஷயத்த சொல்ல நம்மளுக்கு தெரியாமல் போயிருக்கும், அந்த ஆள் இன்னமும் என் பொண்ணை ஏமாற்றிட்டே இருப்பான், ரொம்ப thanks பொன்னி அப்படிலாம் சொல்கிறாங்க. அப்போ பவானியும் பொன்னி நான் உன்னை எவ்வளோ தப்பாக நினச்சிட்டேன், சாரி பொன்னி அப்படிலாங்கிறேன். விடுங்கக்கா பார்த்துக்கலாங்கிறாங்க. இது மாதிரி அந்த ஆள் இன்னைக்கு எனக்கு தேவையில்லை, என் பொண்ணு நான் இந்த லைஃபே எனக்கு போதும், நான் நல்லா வாழுவேன் அப்படிலாம் பார்த்தீங்கன்னா பவானியும் எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம இது சிவானி வராங்க. அவங்க வந்தோடனையும் ஐ இங்கே பாருங்கள் நான் இன்றைக்கி ஸ்கூலில் என்ன பண்ணியிருக்கேன், டிராயிங்கில் நான் தான் ஃபஸ்ட்டு அப்படிலாம் சொல்லிட்டேன். ஓ அப்படியாடா அப்படிங்க, ஏன் எல்லாம் டல்லாக இருக்கிற மாதிரி இருக்கீங்களே அப்படின்னு சிவானி கேட்குறேன். ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லைடாங்கிறேன். எங்கள் உங்கள் மொபைலை கொடுங்க, ஏன் பாங்கிறேன். இது மாதிரி நான் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த டிராயிங்கை வீடியோ காலில் காட்டணுங்கிறேன். அதெல்லாம் ஒன்றும் வேணாங்கிறேன். இல்லைன்னா காட்டணும், அப்பா எனக்கு ஐஸ்கிரீம் சாக்லேட் அது இதுன்னு வாங்கி தரேன்னு சொன்னாங்க அதாங்கிறாங்க. எல்லாம் ஃபீலிங் ஃபீலிங்காகவே இருக்காங்க. ஏன் எல்லாம் ஃபீலிங்காக இருக்கீங்க கொடுங்கங்கிறேன். இல்லைம்மா இது மாதிரி அப்பா வேலை விஷயமா இது மாதிரி வெளில போயிருக்காரு, ஒரு வாரத்துக்கு வரமாட்டாருங்கன்னா. ஓ அப்படியா, உனக்குன்னா சாக்லேட் ஐஸ்கிரீம் தானே வேணும், வா உன் மாமா நான் வாங்கி தரேன் அப்படிலாம் பார்த்தீங்கன்னா சக்தி சொல்கிறேன். ஓ அப்படியா, ஜாலி, சரி வா ரூமில் போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பவானியும் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே ஃபீலிங்காக சிவானிக்கிட்ட என்ன சொல்கிறேன்னு தெரியாமல் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து அழைச்சிட்டு போகிறாங்க. சிவானிக்கு அவங்க அப்பாவோட ஞாபகமும் லைட்டாக வந்துட்டு போகுது. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா இங்கே ரூமில் இந்த வெண்ணிலாவும் பிரத்தியும் சேர்ந்துச்ச இது மாதிரி இந்த சுந்தரம் இந்த அளவுக்கு மோசமாக இருப்பான்னு நினைக்கல. என்ன வந்தாலும் நம்ம பவானி அக்கா லைஃப் சேவ் ஆகிடுச்சு. ஆனால் இதனால பொன்னிக்கு நல்ல பேர் ஆகிடுச்சு. பவானி அக்காவும் பொன்னி கூட சேர்ந்துட்டு இருக்காங்க, அவங்கள ஏதாவது பண்ணி பிரிக்கணும் அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாங்க. என்னதான் இருந்தாலும் அத்தைக்கு இன்னும் பொன்னி மேலே கோவம் போகல, பார்த்துக்கலாம் விடு அப்படிலாம் சொல்லிட்டேன். இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா பொன்னி அவங்க ரூம் மேலே அவங்க கொட்டாயில் இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா சக்தி வந்து பொன்னி ரொம்ப thanks பொன்னிங்கிறாங்க. இதே மாதிரி நீ மட்டும் இந்த விஷயத்தை கண்டுபிடிச்சி சொல்லனா இது மாதிரி இன்னமும் என் அக்காவோட லைஃப் ஃபைலாக போயிருக்கும். நான் ஏற்கனவே அந்த பண விஷயத்தில் சொல்ல வந்ததுக்கு என்ன அந்த ஆள் மாட்டி விட்டாரு, நீ ஆனால் கரெக்டாக அக்கா அழைச்சிட்டு போயிட்டு நிரூபிச்சுட்டா, ரொம்ப thanks பண்ணுங்கிறாங்க. எனக்கு அக்காவோட வாழ்க்கை தான் முக்கியம் அப்படிலாம் பார்த்தீங்கன்னா பொண்ணையும் பெருமையாக சொல்லிட்டேன். இதோடு பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடு முடியுது. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேரும் பண்ணுங்கள்.